இதை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாலும், அது வெல்டிங் மிஷினாக இருக்கட்டும், வேக்கம் கிளீனராக இருக்கட்டும், பவர் டூல்ஸாக இருக்கட்டும், ஹேண்ட் டூல்ஸாக இருக்கட்டும், பிரேக்கர் மிஷினாக இருக்கட்டும், நம்மகிட்ட கிராஸ் கட் பண்ணுறது, மாட்டு தீவனம் கட் பண்ணுறது, புல்லு வெட்டுறது, எது வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நம்மகிட்ட வந்து கிடைக்குங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கம்ப்ரஸர்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக 8லேருந்து 12 வருஷம் வரைக்கும் லைஃப் வர அளவுக்கு கேரண்டீடாகவே எல்லாம் நாங்கள் வந்து சன் வாட்டர் ஹீட்டரு, ப்ரெஷர் வாஷர்லாம் கம்ப்ரஸர்லாம் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். அதனால கஸ்டமருடைய ட்ரஸ்ட் என்ன சொல்ல போனால் எங்களுடைய இந்த கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆல் ஓவர் தமிழ்நாடுல கணக்கெடுத்தீங்கன்னா ஒரு 4.5 லட்சம் கஸ்டமர் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் வந்து கொடுத்து சப்ளை பண்ணியிருக்கிறோம் நாம. அப்படி Hi viewers, welcome to Swot என்டர்பிரைசஸ்ங்க. நம்முடைய ஸ்வாட் என்டர்பிரைசஸ்ங்கிறது வந்து ஒரு டூல் மார்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு வீடியோவும் ஏதாவது ஒரு புது பொருள் இல்லாமல் இது வரைக்கும் நாங்கள் வீடியோ பண்ணதே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் கஸ்டமர் உங்களுடைய அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட் தான். ஸோ இப்போ நம்ம முக்கியமாக நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம வந்து. ஸோ இப்போ இங்கே பார்க்குறது என்னன்னா, அக்ரியில் பாருங்க, இந்த மாதிரியான பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து கூர்க்கா மாட்டிட்டு இருப்பார் இல்லைங்களா, இடுப்பில் மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியான இதெல்லாம் இருந்துச்சுல. இன்னைக்கு பாருங்க அக்ரியில் இந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட் பண்ணுற மாதிரி வரும். இது எதுக்கு அப்படின்னா மரத்தோட கிளையெல்லாம் ப்ரூனிங் பண்ணுறீங்க, கட் பண்ணுறீங்கன்னா அந்த கிளையிலேருந்து ஸ்லீவ் வந்து உறிஞ்சு வராமல் இருக்கும், மேலே இருக்க ஸ்லீவ் உறிஞ்சு வராமல். ரெண்டாவது வந்து எஸ்எஸ்ல இருக்கிறதுனால நீங்கள் என்ன எஃபோர்ட்டில் கொடுக்குறீங்களோ 3 டைம் எஃபோர்ட் அதிகமாக போய் அதோட வெயிட் வந்து மரத்தில் இறங்கும், எளிமையாக வெட்டிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 சைஸ் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கவரோட தான் வருங்க. ஸோ 2 சைஸ் இருக்குது, இதோட சைஸ் இருக்குது. எட்டி மேலே ஏதாவது வெட்டுறது கழிக்கிறது அப்படின்றதுனாலும் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செயின்சாலாம் இருக்கிற மரம்லாம் அறுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஷாவ்லி. இது என்னன்னா இதில் பாருங்க ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க, இதில் வந்து ஒரு ஸ்க்ரூ இருக்கு. இதை ரிமூவ் பண்ணிட்டு நீங்க வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பைப்பு மாதிரி சொருவிட்டீங்கன்னா மேலே இதில் வந்து 2 பக்கமும் அறுக்குங்க.
ஆமாம், டபுள் சைடுமே கட் பண்ணும். ஓகேங்களா? டபுள் சைடுமே இது வந்து கட் பண்ணும். மேலே உள்ள கிளையை ஏதாவது கழிக்கிறதுன்னு இதை வச்சு கழிக்கலாம். கீழே இருந்து வெட்டி விடுறதுனால இதை மேலே தள்ளி இப்படி வெட்டி விடலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு இது நல்லா ஹெவியானதுங்க. இது வந்து ரொம்ப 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 ஹெவியாக இருக்கும். ஸோ நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அக்ரியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இனாகிரேட்டிவாக புதுசாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதெல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெல்ட்டு ஃபுல்லாக இது கவரோடே இருக்கும். நீங்கள் இடுப்பில் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஏதாவது மரம் கிரம் அறுக்கிறது அப்படின்னா பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இதெல்லாம் தெரியும். இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் களைக்கட்டு இந்த மாதிரி களை வெட்டுறது, இதை கிளறி விடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி மண்ணு தள்ளி விடுறது இந்த மாதிரி உள்ளதுக்கும் உண்டானது வந்து இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது இனாகிரேட்டிவாக வேணும் அப்படின்ற பட்சமாக இருந்துச்சுன்னா முக்கியமாக நம்முடைய ஸ்வாட் என்டர்பிரைசஸில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக மட்டும்தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேலில் வாங்குறவங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் கிடைக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆல் ஓவர் சவுத் இந்தியா பூரா நம்ம வந்து சப்ளை பண்ணியிருக்கோம். இதை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாலும், அது வெல்டிங் மிஷினாக இருக்கட்டும், வேக்கம் கிளீனராக இருக்கட்டும், பவர் டூல்ஸாக இருக்கட்டும், ஹேண்ட் டூல்ஸாக இருக்கட்டும், பிரேக்கர் மிஷினாக இருக்கட்டும், எது வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நம்மகிட்ட வந்து கிடைக்குங்க. உங்களுக்கு வந்து ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து பார்க்குறது எல்லாமே, ஏன்னா ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் நம்ம சொன்னோம் அப்படி நிறையா இருக்கும். ஸோ இது அப்படியே க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் பாருங்கள். ஒவ்வொன்றும், அதாவது நமக்கு என்ன சொல்கிறதுனா வெல்டருக்கு தேவையானது, எலக்ட்ரீஷியனுக்கு தேவையானது, பிளம்பருக்கு தேவையானது, கார்பெண்டருக்கு தேவையானது, பெயிண்டருக்கு தேவையானது, இந்த மாதிரி எல்லாம் A to Z இருக்கிறது. ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரோலிங்கில் நம்பர் காட்டுங்க. அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஸ்லோ மெஷினில் அண்ட் ஃபுல்லாக கவரேஜ்லேயே உங்களுக்கு வந்து தெரியும். இந்த வீடியோவில் வந்து ஏன்னா power tools நிறைய பேச வேண்டியிருக்கும். ஸோ அதனால் வீடியோவை பார்த்துங்க. நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறவராக இருக்கட்டும், இல்லை வாடகைக்கு கொடுக்குறவராக இருக்கட்டும், ஸோ எது வேணாலும் வச்சு நீங்கள் வந்து இதை வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். கம்ப்ரஸரை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 HPலேருந்து 25 HP வரைக்கும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி கம்ப்ரஸரில் என்ன வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கம்ப்ரஸர்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக 8லேருந்து 12 வருஷம் வரைக்கும் லைஃப் வர அளவுக்கு கேரண்டீடாகவே கொடுக்கலாம். ஒரு வருஷம் கம்ப்ரஸர் மோட்டருக்கு கேரண்டியாக கொடுத்துருவோம். பொருளை யூஸ் பண்ணுறவங்களுக்கு அதை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு வந்து. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிராஸ் கட் பண்ணுறது, மாட்டு தீவனம் கட் பண்ணுறது, புல்லு வெட்டுறது, நீங்கள் முக்கியமாக என்ன சொல்கிறது அப்படின்னா டிஎம்டி பார் கம்பியெல்லாம் வந்து நம்ம வந்து பெண்டு பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த பெண்டு பண்ணுறது நீங்கள் ஆர்டர் போட்டால் உடனே எடுக்கக்கூடிய அளவுக்கு சவுத் இந்தியாவில் கூட எங்கேயுமே இருக்காதுங்க. ஆர்டர் பண்ணி 15-20 நாள் அது கூட நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. இப்போ பாருங்க, இப்போ நான் அந்த பின்னாடி இந்த வீடியோ அந்த பார் பெண்டிங்கோட மிஷின் வீடியோ ஓடுது பார்த்தீங்களா? ஸோ இந்த மிஷின் தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பில்டராவோ இல்லை ஒரு என்ஜினியராக இருக்குன்னா 4 பேர் 5 பேர் செய்கிற வேலையை ஒரே மிஷின் வந்து செஞ்சுட்டு போயிடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி என்ன உங்களுக்கு இனாகிரேட்டிவாக மிஷின் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வெல்டிங் மிஷின் ஆல்மோஸ்ட் பர்ச்சேஸ் முடிஞ்சிடுச்சு உங்களுக்கு. அண்ணா வணக்கங்க.
வணக்கம். எங்க இருந்து வரீங்க நீங்க?
ஆ, மதுரைண்ணே.
மதுரைங்களா?
ஆமாம்.
மதுரையில் எந்த இடங்க?
மதுரையில் பக்கத்தில் காரியாபட்டிண்ணே.
காரியாபட்டி. Very good. உங்க பேருங்க?
பேர் மாரிசாமி.
மாரிச்சாமி. அண்ணா உங்க பேரு?
பால்பாண்டி.
பால்பாண்டி. ஓ ரைட். மதுரைக்காரங்க நிறைய பால்பாண்டி பேர் கேள்விப்பட்டிருக்கேன். எப்படி உங்களுக்கு நம்ம கடை தெரியுங்கண்ணா? உங்களுக்கு யூடியூப்ல பாத்தீங்களா?
நம்ம யூடியூப்பில் தானே பார்த்தோம்.
சரி, நீங்க என்ன வெல்டிங் பண்ற வேலை செய்யறவங்களா? நீங்க
இல்லை, நம்ம வீட்டு சுற்றி ஆவாங்க.
வீட்டு யூஸுக்கு பரவாயில்ல. நிஜமாலுமே எங்களுக்கு வாடிக்கையாளர் சப்போர்ட்னா ஒரு சாதாரண ஒரு வீட்டு யூஸ்க்கு வாங்கக்கூடிய வெல்டிங் மிஷினை வந்து மதுரை டு ஈரோடுங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 370 கிலோமீட்டருக்கு மேலேயே வருங்க. ஒரு வெல்டிங் மிஷினுக்காக வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதோட ட்ரஸ்ட் தான். ஏன்னா நாங்கள் 3 ஸ்டேட்டுக்கு அனுப்புகிறோம். அவங்க கண்டிப்பாக விசாரிக்காம வரமாட்டாங்க, விலையெல்லாம் எங்கே வெளியில இருக்கு என்னங்கிறது. எதனால இங்கே வந்து வாங்கலாம் நீங்கள் முடிவு பண்ணி வந்தீங்க? ஏன்னா வர்றதுக்கே கிட்டத்தட்ட 2 பேருக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 700 ரூபா செலவாயிடும் இல்லைங்களா உங்களுக்கு? ஓகே. அதை தாண்டி இங்கே வந்து வாங்கணும்னு என்ன உங்களுக்கு ஒரு எக்ஸாக்ட்மெண்ட் எப்படி முடிவு பண்ணீங்க?
ரேட்டு கம்மியாக இருக்குன்னாங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்குன்னு சொன்னாங்க.
ரைட். நீங்க இப்போ வாங்கின ரேட்டும் உங்க மனசுக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஆமாம்.
ரைட் வியூவர்ஸ், அவ்வளோதான். என்ன ஒரு விஷயம் அப்படின்னம்னா, நாங்கள் எவ்வளோதான் உழைச்சாலும் அது வருமானத்தை தாண்டி இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்ற அந்த ஃபீட்பேக் தான் எங்களுக்கு அதிகமாக வந்து ஓட வைக்கும், வேலை செய்ய வைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நீங்கள் வெளியூரில் எங்கே இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவங்க மதுரையிலேருந்து வந்துட்டாங்க, இந்த கடையெல்லாம் பார்த்துட்டாங்க, இன்னொருத்தர் 700 ரூபா செலவு பண்ணிட்டு நீங்கள் வரணுன்ற நெசசிட்டி இல்லை. முடிஞ்சிச்சுன்னா அக்கௌண்ட்ல கூட பணம் போடுங்க, எந்த விதத்துலையும் பணத்துக்கு வந்து பாதிப்பு இருக்காது. நாங்கள் டிரான்ஸ்போர்ட் மூலமாக உங்களுக்கு வந்து அனுப்பிச்சோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19 வருஷமாக இருக்கும். அதில் முக்கியமாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருவாரியின் மேனுஃபேக்சர் செக்டாரில் உள்ள ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து சன் வாட்டர் ஹீட்டரு, ப்ரெஷர் வாஷர்லாம் கம்ப்ரஸர்லாம் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால கஸ்டமருடைய ட்ரஸ்ட் என்ன சொல்ல போனால் எங்களுடைய இந்த கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் கணக்கெடுத்தீங்கன்னா ஒரு 4.5 லட்சம் கஸ்டமர் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் வந்து கொடுத்து சப்ளை பண்ணியிருக்கிறோம் நாம அப்படிங்கிறத பெருமையோட சொல்லிக்கிறோம் நம்ம. ஸோ அதனால நீங்கள் தயக்கப்படாமல் நீங்கள் எங்கே இருந்தாலும் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. என்ன பொருள் வேணுமோ அதை நாங்கள் வந்து உங்களுக்கு அது உண்டான விளக்கங்களை கொடுக்குறோம். விருப்பப்பட்டால் நீங்கள் அதை வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.
சரி.